ஆறாவதாக மனைவிக்கு உதவி செய்ய வேண்டும். ரொம்ப முக்கியம். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறார்கள், இமாம் முஹம்மது அவர்கள் பதிவு செய்கிறார்கள், 25349 செய்தியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிற்கு வந்தால் அவர்கள் என்ன செய்வார்கள்? சலாம் கூறிவிட்டு எங்களோடு சேர்ந்து வேலை செய்வார்கள். யார்? உலகத்தின் தலைவர், நாளை மறுமையில் முதலில் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடியவர். அல்லாஹு அக்பர். வீட்டிற்கு வந்தால் மனைவிகளோடு சேர்ந்து வேலை செய்வார்கள். கிழிந்த துணிகள் ஏதாவது இருந்தால் தானே தைத்துக் கொள்வார்கள். கிழிஞ்ச துணி இருந்தா தானே தைத்துக் கொள்வார்கள். பால் இறைப்பார்கள், தண்ணி இறைத்து தருவார்கள். அல்லாஹ் அக்பர். ரசூலுல்லாஹ், அல்லாஹ் அக்பர். ரசூல் ஸல்லல்லாஹு இன்னைக்கு கோடான கோடி மக்கள் சொல்கிறார்கள் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று. அந்த தூதர் ஒரு சிறிய ஒரு இடத்தில், ஒரு சிறிய வீட்டுக்குள்ளதாக தன்னுடைய மனைவிக்காக பால் கறந்திருக்கிறார்கள், தன்னுடைய மனைவிக்காக கிழிந்த ஆடைகளை தைத்திருக்கிறார்கள், செருப்பை தைத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முபாரக்கான கரத்தால் செருப்பு தைத்திருக்கிறார். உலகத்தின் ஒரு தலைவர். அல்லாஹ்.